உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிரண்டை உப்பு நம்ம தயாரிச்சிட்டு இருக்கோம். அது ஃபார்முலா ப்ராசஸ் எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நல்லா செடிகளில் ஓடி கிடக்கக்கூடிய காட்டுகளில், மலைகளில், வரப்பு ஓரங்களில் கிடக்கக்கூடிய பிரண்டைகளை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம கணுவில் வந்து எல்லாமே நீக்கிடணும். இந்த மாதிரி கணுவை நீக்கி பொடி பொடியாக அந்த கணுவெல்லாம் கழித்து தள்ளிட்டு இந்த மாதிரி அழகான இளம் பிரண்டைகளாக நம்ம எடுத்து பூராத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி சேகரிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கொ பிரண்டையை கொண்டு வந்தோடனே நல்லா தண்ணியில் போட்டு கழுவிடணும். கழுவி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கணுவை பூராத்தையும் நீக்கிடணும். நீக்கி எடுத்து பத்திரமா நல்லா ஒரு கேரி பேக் இல்லை இந்த மாதிரி நல்லா பிளாஸ்டிக் சாக்கு இதில் வந்து நம்ம கரெக்டாக சேகரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா வெயில் உள்ள இடத்துல கொண்டு போய் பூராத்தையும் நல்லா காய வச்சிடணும். நல்லா முருக காஞ்சதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து பூராத்தையும் நெருப்பில் வச்சு பற்ற வச்சிட்டோம்னா ஒரு ஒரு பக்கெட்டில் இல்லை பாறையில் போட்டோம்னா பாறையிலே போட்டு பூராத்தையும் நம்ம நெருப்பு பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா பூரா கா எரிஞ்சு சாம்பலாயிரும். அந்த சாம்பலை எடுத்து நம்ம பூராத்தையும் சாம்பலை பூரா கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து ஒரு நல்லா ஒரு பக்கெட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வச்சு நம்ம வந்து அதை வந்து ஒரு படி பிரண்டை சாம்பல் அப்படின்னா நாலு படி மழைநீர் விட்டு நல்லா கரைச்சி தெளிவை இருத்து அப்படியே வந்து கரைச்சி நம்ம ஒரு நைட் ஃபுல்லாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தெளிவு மட்டும் தெளிவு நீர் மட்டும் மேலே இருக்கும். அந்த தெளிவு நீரை வந்து நம்ம ஒரு டீப் வச்சு அந்த மேலே இருக்க தெளிவை மட்டும் கரெக்டாக வெளியே எடுத்து அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து காய்ச்சணும். நல்லா வந்து நம்ம பெரிய அண்டாவில் ஊற்றி காய்ச்சிக்கிட்டே இருக்கப்ப அது நல்லா சுண்டி வர்றப்ப பூராமே கிறிஸ்டலாக வந்துடும். அதுதான் பிரண்டை உப்பு. இப்போ இந்த பிரண்டை உப்பு அந்த மாதிரி நம்ம சேகரித்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய பிரண்டை உப்புனுடைய பயன்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வாயிலிருந்து ஆசனவாய் வரக்கூடிய ஆசனவாய் வரை குடல்களில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றுவதில் மிகச்சிறந்த பங்கு வகிக்கிறது. சித்தர்கள் முக்கியமாக இதை வெண்ணெயில் வந்து எடுத்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. வெண்ணெயில் பசு நெய்யில் வந்து இது ஒரு அரிசி எடை அல்லது ரெண்டு அரிசி எடை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம சாப்பிட்றப்ப குடலில் வரக்கூடிய புண்களை பூரா ஆற்றும். அல்சரு, மலக்குடல் வரக்கூடிய புண்கள், கேஸ்ட்ரிக் அல்சர், செப்டிக் அல்சர் போன்ற குன்மம் உடலில் குடலில் வந்து கட்டியமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி எட்டு வகையான குன்மங்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு வகையான குன்மங்களையுமே இது வந்து பசு நெய்யில் நம்ம சாப்பிட்றப்ப குணமாகுதுன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் அனுபவத்தில் பயன்படுத்தி பார்த்தாலே நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்குது. உடம்புக்கு தேவையான கால்சியம் வந்து இதுக்கு பேர் வஜ்ரவல்லின்னு பேர் பிரண்டைக்கு.
உடம்பத்தை உடம்பை வந்து வஜ்ர தேகமாக மாற்றக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தணும். நெய்யில் கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா உடல் குடலில் வரக்கூடிய புண்களை அனைத்தும் குணமாக்கி ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தி உடலை வஜ்ர தேகம் போல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பிரண்டை. இந்த பிரண்டை உப்பை நம்ம துவையலாகவும் சாப்பிட்டு துவையலாகவும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். துவையலாக வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிறோம்னா டெய்லி வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். இந்த மாதிரி மெடிசன் மருந்து தேவைப்படுறப்ப இந்த பிரண்டை உப்பை நம்ம ரெடி பண்ணி இதை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி போன்ற பெயின் கில்லராகவும் இது நல்லா பயன்படுது. நம்ம தாது புஷ்டி மருந்துகளில் நம்ம பிரண்டை உப்பை நம்ம பயன்படுத்துகிறப்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. பற்களை வந்து நல்லா பாதுகாக்குது. கால்சியம் பற்கள் வந்து மஞ்சள் கலரில் இருக்க பல்லெல்லாம் வந்து கால்சியம் பற்றாக்குறையினால் நம்ம வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது சரி பண்ணுது. பற்கள் நல்லா வெண்மையாகும். ஈறுகளில் வந்து வரக்கூடிய ஒரு இரத்த கசிவு இதுக்கெல்லாம் வந்து கால்சியமு, விட்டமின் சி இதெல்லாம் கம்மியாயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஆகும். அதில் வந்து இப்போ நம்ம பிரண்டை உப்பு பயன்படுத்துகிறப்ப பற்கள் உறுதியாகும், எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்பு உடையிறதுக்கு முக்கிய மருந்தாக பயன்படுது. மூட்டு வலி, ஜவ்வு தேய்மானம், எலும்பு உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பிரண்டை உப்பு தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கால்சியம் நல்லா உள்ள சாப்பிட்றனால பிரண்டை வந்து எலும்பை கூட்டக்கூடிய தன்மை உடையது. எலும்புகளுக்கு வலுவை சேர்க்கக்கூடியது. எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பற்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உடம்புல வந்து கால்சியம் குறையலனாலே நோய்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. நிறைய மருத்துவத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். மூட்டு வலி, L four L five spinal cord பிரச்சனைகளுக்கு, மூட்டு வலிக்கு நம்ம கேப்சூல் தயாரிக்கிறப்ப அதுக்கு கூட காம்பினேஷனாக பிரண்டை உப்பு நம்ம சேர்த்து தயாரிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய ஆண்மை குறைவு, நிறைய மருந்துகளுக்கு இது வந்து பிரண்டை உப்பு பயன்படுது. நிறைய நோய்களை குணமாக்கக்கூடியது. உடலில் உள்ள கொழுப்பு கட்டிகள் கட்டு கொழுப்பு உடல் உடல் எடை குறைப்பதற்கு இது பயன்படுகிறது. உடலில் உள்ள கொழுப்பு கட்டிகளை கரைக்கிறதுக்கு இது நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. சொல்லிக்கிட்டே போனாங்க. நிறைய மருந்துகளுக்கு ஆகக்கூடியதான் அந்த பிரண்டை. இந்த பிரண்டை உப்பை வந்து நம்ம தயாரித்து இப்போ ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வந்து வெளிநாடுகளிலே வாங்குறாங்க, மலேசியா, சிங்கப்பூரில். நல்ல பயன்களை தரக்கூடியது இந்த பிரண்டை உப்பு. நம்ம தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. தேவை செய்யணுன்றவங்க வைத்தியர்மார்கள், இது ஆர்வமுடையவர்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம ப்ராசஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அருமையான பிரண்டை உப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.